அமெரிக்க ஜனாதிபதியின் கத்தார் வருகை ஒரு கண்ணோட்டம். 200 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒப்பந்தம். 160 விமானங்களை கொள்முதல் செய்யும் கத்தார்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 4 நாட்கள் அரசுமுறை பயணமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்றுள்ளார். ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின் ட்ரம்ப் மேற்கொள்ளும் முதல் மத்திய கிழக்கு பயணம் இதுவாகும். பயணத்தின் முதல் நாளான செவ்வாய்க்கிழமை 13ஆம் திகதி அவர் சவுதி அரேபியா சென்றார். அங்கு சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்தார். இந்த நிலையில் நேற்று கத்தார் வந்தடைந்த ட்ரம்ப் கத்தார் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல்தானியை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களுக்கும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். இந்த அமெரிக்காவிடமிருந்து 160 விமானங்களை கொள்முதல் செய்ய கத்தார் ஒப்பந்தம் செய்தது. கத்தார் விமான போக்குவரத்து துறையை மேம்படுத்தும் வகையில் 160 விமானங்களை அமெரிக்காவின் போயிங் விமான நிறுவனத்திடமிருந்து வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. ட்ரம்ப் தமீம் சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே 200 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. கத்தார் வருகைக்கு பிறகு அமெரிக்க அதிபர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் செல்கின்றார்.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் பக்கத்துடன் இப்போது இணைந்திருங்கள். ஸ்கை தமிழ், தனித்துவமே நமது அடையாளம்.